தியானத்துக்கு கத்துக்கணும்னு நினைக்கிறீங்க.
ம்.
சரி, என்ன காரணம்னு தெரிஞ்சுக்கலாமா?
என்னை பத்தி நானே தெரிஞ்சுக்கிறதுக்காக, அப்புறம் இன்னும் கொஞ்சம் என்னை ஒழுங்குபடுத்திக்கலான்றதுக்காக.
தன்னை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயம்தான். ஒவ்வொரு மனிதனும் தன்னை யாருன்றதை தெரிஞ்சுக்கணும்.
இந்த வாழ்க்கையில வந்ததுக்கான நோக்கம் என்னன்னு தெரிஞ்சுக்கலான்னு சொல்றாங்க தியானம் மூலமா. அது எப்படி தெரிஞ்சுக்கலாம்?
வாழ்க்கையை நம்ம பிறந்துட்டோம், இந்த வாழ்க்கையை நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். நம்ம எந்த இலக்கு நோக்கி நம்ம போகாவே இருக்கோம். இப்போ எனக்கு ஒரு வாழ்க்கை இருக்கு, நான் என்னவா ஆகணும்ன்றது எனக்கு தெரியாம தான் பிறந்துட்டேன், வளர்ந்துட்டேன். என்ன நான் தெரிஞ்சுக்கணுன்றதை விட கடவுள் இருக்கா இல்லையா, இல்லை இந்த உலகத்துல இருக்க மனிதர்கள்லாம் ஏன் ஏற்றத்தாழ்வுகள், நல்லது கெட்டது, சரி தப்பு, இந்த சுயநலமான இந்த மனிதர்களிடத்துல நம்ம எப்படி வந்து பழகிறது, எப்படி கேள்விகள் நிறைய இருந்தது.
ம். ம்.
நான் ஏன் ஏழ்மையா இரு இருக்கேன் அப்படிங்கிறது, ஏன் அந்த ஒவ்வொரு மனிதனுக்கும் வந்து உடல் ரீதியான பிரச்சனைகள் வருது, மன ரீதியான பிரச்சனைகள் இருக்கு அப்படிங்கிறது நான் வந்து பல நேரங்கள்ல அதை பத்தி யோசிக்கிறது உண்டு. ஆனா ஒரு காலகட்டத்துல இதெல்லாம் வந்து தீர்வுகள் வந்து இது மாதிரி வந்து நிறைய கேள்விகள் எனக்குள்ள இருந்தது. ஒருத்தர் கடவுள் இருக்குன்றாங்க, ஒருத்தர் கடவுள் இல்லைன்றாங்க. ஆனா அந்த கேள்வினால நான் வந்து என்ன நான் அறிஞ்சுக்கிட்டா இதெல்லாமே முடிஞ்சிடும்னு பல புத்தகங்கள்ல பலர் பேசுனதை நான் கேட்டிருக்கேன். அந்த அடிப்படையில தான் வந்து இந்த தியானத்தை நோக்கி அடி எடுத்து வச்சிருக்கேன். அப்ப நான் என்ன நான் அறிஞ்சிக்கிறதுக்கான ஒரு சரியான பாதை தியானம் தான் அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இன்னைக்கு வாழ்க்கையில எனக்கு நான் என்ன இலக்குகள் அப்படிங்கறத என்னால புரிஞ்சிக்க முடியுது. அது போல உங்களுக்குன்னு ஒரு இலக்குகள் இருக்கும். அந்த இலக்குகளை நோக்கி தான் நீங்க இங்க வந்திருக்கீங்கன்னு எனக்கு தெரியுது. ஆனா அந்த இலக்குகள் வாழ்க்கை சம்பந்தப்பட்டதாகவும் இருக்கும், ஆன்மீக சம்பந்தப்பட்டதாகவும் இருக்கு. அது உங்களுடைய என்ன இலக்குன்னு நீங்க சொன்னீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்.
ஆ, ரெண்டுமே வாழ்க்கையில வந்து ஆன்மீகமும் பின்பற்ற மாதிரி ரெண்டுமே கலந்து செய்ய முடியுங்களா?
இதுக்கு தான் இந்த நெற்றிக்கண் தியானமே நம்ம உருவாக்கியிருக்கோம். இந்த இரண்டுமே வந்து அதுக்கான சாத்தியம் வந்து இந்த பயிற்சியில இருக்கு.
இப்போ நிறைய பேருக்கு வந்து இந்த நெற்றிக்கண் தியானம் பண்ணணுமா இருக்கும். ஆனா நிறைய பேருக்கு எப்படி இதை அடையணும்னு தெரியறதில்லை. இப்போ எனக்கே வந்து ஆஹ், பல மாதங்கள் ஆயிடுச்சு. நடக்கணும்னு நினைச்சேன், ஆனா உடனே நடக்கல. இப்பதான் உங்ககிட்ட வந்திருக்கேன்.
இப்போ வந்து நீங்க வந்து பல யோசனை பண்ணிட்டு இருக்கீங்க. ஒரு தியானம் பண்ணணும், மனசை ஒருநிலைப்படுத்தணும், நம்ம வாழ்க்கையை சீரமைச்சுக்கணும், இந்த வாழ்க்கை முறையை செம்மையா வச்சுக்கணும், ஆன்மீகத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க. தவறு ஒன்றும் இல்லை. இந்த ரெண்டுமே உங்களுக்கு தேவை. என்ன யாருங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க. அதுக்காக இவ்வளோ காலங்கள் நீங்க கடந்து இப்போ வந்திருக்கீங்க. நான்லாம் இருபத்தி ஐந்து ஆறு வய வயதிலேயே நான் இந்த ஆன்மீக பயணத்தை அடியெடுத்து வச்சிருக்கேன். அப்போ தொடர்ந்து முப்பத்தைந்து வருடமா இதனுடைய ஆராய்ச்சிகளையும் நான் செய்துட்டு இந்த பணியெல்லாம் செஞ்சுட்டு அந்த குடும்பத்தையும் கவனிச்சுக்கிட்டு இருக்கேன். எனக்கு இது வந்து ரொம்ப திருப்திகரமாகவும் நிம்மதியாகவும் இருக்குதுங்கிறத என்னால் உணர முடியுது.